மக்களே, அருவி எப்படி உருவாதுன்னு உங்களுக்கு இப்போ தான் நான் காட்ட போகிறேன். எப்படி உருவாது, எப்படி வருது, எந்த வேகத்தில் வருங்கிறத உங்களுக்கு அந்த இடத்துலையே போய் காட்டுறேன். அதுவும் எப்படி வருதுன்னு பாருங்கள். குற்றாலம் ஐந்தருவி, புலியருவி, அதை விட தாண்டியும் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, என் கூட பயணம் பண்ணுங்க. நம்ம அந்த இடத்துல போய் சந்திப்போம். என் பேர் ராஜன், யூடியூபர்.
நான் நிற்கிறது 20வது படியில் தாங்க. 20வது படியிலேயே இப்படி அலை வருதுன்னா, இது வந்து 500 படி இருக்குது. அந்த 500 படியும் தாண்டி எப்படி அலை அலையாக வருது பார்த்தீங்களா? மெரினா பீச்சில் கூட ஒரு அலை வந்துச்சுன்னா ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம்தான் இன்னொரு அலை வரும். ஆனால் இங்கே வந்து பாருங்கள், மெரினா பீச்சே தோத்துரும் போல இருக்குது. பெசன்ட் நகர் பீச்சு கூட தோத்துரும் போல இருக்குங்க. அந்த அளவுக்கு தண்ணி 500 படிக்கட்டு நனைஞ்சு அப்படியே அலை மாதிரி வருது. எப்படி வருது பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கு குற்றாலம் போக வேண்டியது இல்லைங்க, ஐந்தருவி போகக்கூட வேண்டியதில்லை. அதை விட தாண்டி வருது. எவ்வளோ தண்ணி அங்கே பாருங்கள். படியே சுத்தமாக தெரியல. அந்த இடமே தண்ணியாக அலை அலையாக வந்து வெள்ளை கலரில் என்னமோ பன்னீர் மாதிரி வருதுங்க. சரியான இடங்க. நான் நிற்கிறது எந்த இடத்துலண்ணா நீங்களே பாருங்கள். இந்த இடத்துலங்க. இந்த இடத்துல எவ்வளோ தண்ணி போகுது பார்த்தீங்களா? அது கீழேயும் போகுது. அங்கே ஒரு படி தெரியுது பார்த்தீங்களா? அது யானை பாதம். அதுக்கு முன்னாடி ஒரு 10 படி தாண்டி மேலே நிற்கிறோம் நாங்கள். அந்த இடத்துலையே உங்களுக்கு எவ்வளோ தண்ணி போகுதுன்னா இன்னும் கீழே எவ்வளோ போகும் பாருங்கள். சரியான மழைங்க. இந்த மாதிரி மழை எப்பயுமே பார்க்க முடியும். அந்த அதுவும் அந்த மழை பேஞ்சு மலைக்கு மேலே மழை பெஞ்சு கூட ஒரு 10 நிமிஷம் இருக்குங்க. மழை பேஞ்சு நின்று 10 நிமிஷம் கூட இந்த அளவுக்கு தண்ணி அந்த படிக்கட்டில். சரியான மழை. கால் பார்த்து வைக்கணும், இல்லைன்னா வழுக்கி விட்டுரும். அந்த அளவுக்கு தண்ணி போயிட்டுருக்கு. நம்மளே தள்ளி விட்டுரும் போல இருக்குது. அந்த அளவுக்கு தண்ணிங்க. பாருங்கள் எப்படி வருதுன்னு. ஆனால் மக்கள், பெரியவங்க, சின்ன குழந்தைங்க அது பாட்டுக்கு பயந்துக்கிட்டு மெல்ல நடந்து வர்றாங்க. நீங்களே பார்க்குறீங்க. அங்கேருந்து வர்றாங்க பார்த்தீங்களா? பாருங்க, ஒருத்தவங்க இறங்க முடியலன்னு அங்கே அப்படி நின்ட்டாங்க. 2 பேர் அங்கே நிற்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு அம்மா அங்கே பாருங்கள் மெல்ல இறங்குறாங்களா, பார்த்து பார்த்து இறங்குறாங்க. வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மெயினாக அமுக்குங்க. இந்த மாதிரி வீடியோ மீண்டும் வரும். என்ன மக்களே, வீடியோ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? எவ்வளோ அருமையாக பாருங்க. சரியான மாதிரி இருக்குங்க. நானும் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. நீங்களும் அந்த காட்சியை பார்க்குறதுக்காண்டி தான் இந்த வீடியோவே எடுத்ததே. நீங்களும் அந்த இடத்துக்கு போய் அந்த மாதிரி அனுபவத்தை நீங்களும் அனுபவிங்க.